ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, முருங்கைக்கீரை எப்படி கடையலான்னு பார்க்கலாம். வாங்கம்மா, வீடியோக்குள்ள போமா.
நம்ம கீரை.
இவன் தாங்க என் பேரன்.
இன்னைக்கு நம்ம கீரையும் செய்ய போறோம், மீன் வறுவல் செய்ய போறோம், அடுத்தது கருவாடு செய்ய போறோம்.
துவரம்பருப்பு 100 துவரம்பருப்பு போட்டுக்கணும். கழுவணும், கழுவி எடுத்துன்னு வரேன். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அதுக்கு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். திட்டமாக தேவையான சீரகம், ஒரே ஒரு தக்காளி, நாலு சின்ன வெங்காயம், பூண்டு, அதுக்கு தேவையான பூண்டு, ஒன்று கல் உப்பு போட்டுக்கலாம். மல்லாட்டை எண்ணெய் ஒன்று ஊற்றிக்கலாம். பருப்பு வேகணும். வெந்த உடனே கீரை எப்படி கடையலான்னு காட்டுறேன். பருப்பு ரெண்டு விசில் வந்துக்குதுங்க, நிறுத்திடலாம். சாதம் வெந்துச்சுங்க, வடிச்சுக்கலாம். ரெண்டு விசில் தான் வச்சேன். முருங்கைக்கீரை கடையிறதுக்கு பருப்பு இப்படி தான் வேக வைக்கணும். நல்லா அலற வேக வைக்கக்கூடாது, அரை வேக்காடாக இருக்கணும். இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து கீரை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை முருங்கைக்கீரை அவ்வளோ இரும்பு சத்துங்க. முருங்கைக்கீரைலாம் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வாரத்தில் 2 நாளைக்கு 3 நாளைக்கு கூட சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஆக்கும், சளியை முறிக்கும். அதேமாரி இது வந்து எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. எலும்புக்கு இரும்பு சத்து. இந்த கீரை மாட்டுதுங்க ரொம்ப. ஒரு கத்தை 30 ரூபான்றான். அப்போல்லாம் இந்த கீரையை உடச்சி ஆட்டுக்கு போடுவோம் நாங்கள். எங்கள் அம்மா வீட்டிலலாம் இந்த கீரை நிறையா இருக்குங்க. உடச்சி உடச்சி நாங்கள்லாம் ஆட்டுக்கு போடுவோம். இப்போ இந்த கீரையை 30 ரூபா கொடுத்து வாங்குறோம். கீரை வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாதுங்க. அப்படியே ஒரு ஆவி தான். ஒரே ஒரு ஆவி தான், எடுத்துடலாம்.
லைட்டாக ஆற வைக்கணுங்க. உப்புலாம் போட்டுக்கலாங்க. கீரையை தாளிச்சிக்கலாங்க. தாளிச்சிக்கலாம். பூண்டு போட்டுக்கலாங்க. பூண்டு லைட்டாக சிவந்துருச்சுங்க. வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன். காஞ்ச மிளகா 4 மிளகா கிள்ளி வச்சுருங்க, போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வந்து இந்த மாதிரி செவுக்கணும் நல்லா. பூண்டு இந்த மாதிரி நல்லா செவுக்கணும். வெள்ளை உளுந்து இன்னும் கொஞ்சம் செவுக்கணும். செவ செவன்னு இருக்கணும் வெள்ளை உளுந்து. பாருங்க, நல்லா செவுந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் செவுக்க வறுத்து போட்டு கடையணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போல்லாம் சட்டியில் கடைஞ்சாங்க. இப்போ சட்டியெல்லாம் யார் கடையிறாங்க? எல்லாம் மிக்சி தான். மிக்சியிலே கூட இதை வந்து பதமாக அரைக்கணுங்க. நம்ம மாட்டுக்கு நம்ம போட்டு அரைச்சிடக்கூடாது. நான் அரைச்சி காட்டுறேன் பாருங்க. நொர நொரன்னு அரைக்கணுங்க. மழை மழைன்னு அரைச்சோம்னா நல்லா இருக்காது கீரை. இந்த மாதிரி நொர நொரன்னு அரைக்கணும். கீரை வேக வச்ச தண்ணி இருந்ததில்ல, அந்த தண்ணியிலே போட்டுக்கலாம். கீரை வந்து முருங்கைக்கீரை இப்படி தாங்க கடையணும். மழை மழை மழைன்னு கரைஞ்சோம்னா குழ குழன்னு இருக்கும், நல்லா இருக்காது. இந்தமாரி நொர நொரன்னு கடையணும். முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஒரே ஒரு ஆவி தான். பச்சை பச்சைன்னு இருக்காங்க. டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா சாப்பிட.
விஸ்வா, பிரியா, கணேஷ, பிரியதர்ஷினி, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
கீரை மீன் செமையான காம்பினேஷன், சூப்பரா இருக்கு. நீங்களே
சூப்பராக இருக்குதுங்க. முருங்கைக்கீரைக்கும் வறுத்த மீனும் அருமையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் தட்டுங்க. மறக்காம இந்த பாட்டை கேளுங்க. பாய்.